திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐந்து, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. ஒரு சமயம் பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பூஞ்சோலையில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வானத்தில் ஒரு பறவை பறந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணர் அதை அர்ஜுனனுக்கு காட்டி, அது புறாதானே என்று கேட்டார். ஆமாம் கிருஷ்ணா, அது புறாதான் என்றார் அர்ஜுனர். சில வினாடிகளுக்கு பிறகு, எனக்கென்னவோ அந்த பறவை ஒரு பருந்து போல் தெரிகிறது என்றார் கிருஷ்ணர். அடுத்த வினாடியே, ஆமாம் ஆமாம், அது பருந்துதான் என்று சொன்னார் அர்ஜுனர். மேலும் சில வினாடிகள் கழித்து, அந்த பறவையை உற்று பார்த்தால் ஒரு கிளியாக இருக்கலாம் என்று தோன்றுகிறது என்று கிருஷ்ணர் சொல்ல, சிறிதும் தாமதிக்காமல், தாங்கள் சொல்வது சரிதான், அது கிளியேதான் என பதிலளித்தார் அர்ஜுனர். பிறகு சில நிமிடங்கள் கழித்து, அர்ஜுனா, முதலில் சொன்னதெல்லாம் தவறு, இப்பொழுதுதான் அது எனக்கு தெளிவாக தெரிகிறது, அது ஒரு காகம் என்று கள்ளச்சிரிப்புடன் கூறினார் கிருஷ்ணர். நிஜம்தான் கிருஷ்ணா, இது காகமேதான், கொஞ்சமும் சந்தேகமே இல்லை என்று பதிலளித்தார் அர்ஜுனர். என்ன நீ, நான் சொல்வதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறாயே, உனக்கென்று எதுவும் யோசிக்க தெரியாதா என்று சிறிது கோபம் கொண்டவர் போல் கேட்டார் கிருஷ்ணர். என் கண்ணை விடவும் எனது அறிவை விடவும் எனக்கு உம்மீது மிகுந்த நம்பிக்கை உண்டு. நீ ஒன்றை சொன்னால் அது பருந்தோ காகமோ புறாவோ எது வேண்டுமானாலும் அதை அதுவாகவே மாற்றும் ஆற்றல் உம்மிடம் உண்டு. அதனால் நீ என்ன சொல்கிறாயோ அதன்படிதானே அது இருக்க முடியும். கடவுளின் வாக்கினை விட வேறு எதன் மேல் நான் நம்பிக்கை வைக்க முடியும் என்று அமைதியாகச் சொன்னார் அர்ஜுனர். இந்த நம்பிக்கைதான் பகவான் கிருஷ்ணரை எப்போதும் அர்ஜுனனின் அருகிலேயே இருக்க வைத்தது. துன்பமோ இன்பமோ எது வந்தாலும் கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் துன்பத்தை போக்கவும் இன்பத்தை நிலைக்க வைக்கவும் அவர் ஒருவரால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்தால் இறைவன் நம் அருகிலேயே எப்போதும் இருப்பார். கடவுளின் உண்மை புகழை விரும்பியவரிடம் அறியாமையால் வரும் இன்பமும் துன்பமும் வந்து சேராது என்பதை இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இறைவனை விட்டு நீங்கினால் துன்பம், இறைவனை பற்றினால் இன்பம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.